வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஒரு நிலம் ஒன்று விலைக்கு வந்திருக்குது, அதை தான் பார்க்க போயிட்டுருக்குறோம். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா keeranur. நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. Namma Palani தொப்பம்பட்டிக்கு பக்கத்தில் keeranur இருக்குது. ஸோ keeranurல தான் வந்து இந்த நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எல்லாம் வந்து இன்றைக்கி நிலம் வந்திருக்குது அப்படின்னா மினிமம் 1 லட்சம், 1 லட்சத்துக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு சென்ட்டு. ஆனால் இன்றைக்கி ஒரு சென்ட் வந்து 65,000 ரூபாய்க்கு நாம் பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் keeranurல வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது keeranur bus ஸ்டாண்டுங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வந்து உங்களுக்கு அடுத்த ரைட்டு நம்ம உள்ளே போகணும். ஸோ நாம் இப்போ palani தொப்பம்பட்டியிலேருந்து keeranur போயிட்டுங்க. இந்த லெஃப்ட்டில், அதாவது பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி லெஃப்ட்டில் என்ன சொல்லணுன்னா உங்களுக்கு பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல் எங்கே இருக்குதுன்னு கேட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ரூட்டில் போகணுங்க. போனீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல பள்ளிவாசல் தான் வரும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு லேண்ட்மார்க் உங்களுக்கு. பஸ்ஸில் வந்தால் கூடவே நீங்கள் இறங்கி பள்ளிவாசல் வந்தீங்கன்னா பள்ளிவாசலுக்கு நேர் பின்னாடி தான் உங்களுக்கு வந்து நம்ம பார்க்க போகிற நிலம் இருக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம பெரிய பள்ளிவாசல் வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து ஒரு 4 ரோடு வரும். இப்போ நம்ம பார்க்குற அந்த ரோட்லேயே தான் ஸ்ட்ரைட்டாக நம்ம போகணும். எந்த இடத்துலையும் நீங்கள் திரும்ப வேண்டியதே இல்லை, நேராக வந்துட்டே இருக்கலாம். நேராக இந்த பெரிய பள்ளிவாசலுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு நம்ம பார்க்க போகிற நிலம் வரும். இதுலேயே போயிட்டு இருந்தோம்னா ஒரு குளம் ஒன்று வருங்க. அது வந்து செகண்ட் லேண்ட்மார்க்கு. ஸோ அந்த குளத்தை தாண்டி அங்கேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ்லேயே உங்களுக்கு வந்து லேண்டை வந்து ரீச் பண்ணிடுவோம். இப்போ நாம் போய் பார்க்க போகிற அந்த நிலத்துக்கு வந்து உங்களுக்கு 2 ரூட் இருக்குது. இப்போ நம்ம போகிறது ஒரு மெயின் ரூட் இருக்குங்க. போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது இல்லைங்களா, நம்ம keeranur police station, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு வரும். அதில் உள்ளே வந்தோம் அப்படின்னாலும் நம்ம நிலத்துக்கு வந்துடலாம். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உள்ளே வந்தோம்னா 400 மீட்டரில் அப்படியே வந்துடலாம். ஆனால் இப்போ வந்து ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து எல்லாம் இப்போ சேல் ஆகிட்டு இருக்கிறனால எல்லாம் சேல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபென்சிங்லேயே ஒரு என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் இந்த மெயின் ரோடை யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே நிலத்துலேருந்து நீங்கள் அப்படியே இந்த பக்கம் வராமல் பேக் சைடில் உள்ளுக்குள்ளேயே நிலத்தில், அது பேக் சைடில் இன்னொரு என்ட்ரன்ஸுங்க. அது வழியாக வெளியே வந்தீங்கன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ரோட்டில் நீங்கள் keeranur Thoppampatti ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆயிடுவீங்க. இப்போ நம்ம வந்துட்டேங்க. இதுதான் வந்து நிலத்தோட என்ட்ரன்ஸு. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டை பெருசாக வச்சுருக்கிறாங்க. இதில் இந்த என்ட்ரன்ஸ் கேட்டிலேருந்து உள்ளுக்குள்ளே நிலத்துக்கு கடைசி வரைக்கும் ஸ்ட்ரெயிட் ரோடு ஒன்று போகுதுங்க. அது வந்து 30 அடி ரோடு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நின்றுட்டு இருக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு நிறைய வீடு இருக்குது. பக்கத்தில் எல்லாமே தோட்டம், விவசாய நிலம் தான் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வாங்கி வந்து ஒரு பண்ணை நிலமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது வீடு கட்டி வர்றீங்க அப்படின்னாலுமே வந்து உங்களுக்கு இது ஏற்ற இடம் தான். 65,000 ரூபாய்க்கு இன்றைக்கி சென்ட்டு கிடைக்கிது அப்படிங்கிறது நம்ப முடியாத வேலை. அதனால் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டோங்க. இது மொத்தமாக இந்த பூமி பார்த்தீங்கன்னா 6.5 ஏக்கருங்க. இந்த 6.5 ஏக்கரில் உங்களுக்கு இந்த ரோட்டு மேலே இது வந்து 50 சென்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 50 சென்ட்டு. ஸோ இந்த ஃபென்சிங்கை ஒட்டி ரோட்டு மேலேருந்து இந்த பக்கம் ஒரு பில்டிங் தெரியுது, மரம் தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் 50 சென்ட்டு. ஸோ இது வந்து சேலுக்கு இருக்குது. அதே மாதிரி இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த ரோட்டுக்கு இப்போ நம்ம நிற்கிறது 30 அடி பாதை, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து 50 சென்ட்டு. ஸோ அந்த ஃபென்சிங்லேருந்து அந்த ஆஃபீஸ் வரைக்கும் உங்களுக்கு 50 சென்ட்டு. ஸோ இது ரெண்டும் வந்து ஆப்போசிட்டில் 50 சென்ட் கொடுக்குறாங்க. நடுவில் 30 அடி பாதை. இந்த 30 அடி பாதை பார்த்தீங்க அப்படின்னா இடத்தோட கடைசி வரைக்கும் உங்களுக்கு அதோட நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 1010 அடி உங்களுக்கு நீளம் வருங்க. உள்ளேயே உங்களுக்கு எல்லா இதுக்குமே வந்து பிளாட்டுக்குமே இபி லைன் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் எதுவும் யோசிக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு இந்த மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக செடி வந்து புல்லு செடியெல்லாம் முளைச்சிருக்கிறனால உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த பாதையில் தான் போயிட்டுருக்கோம், 30 அடி பாதையில். உங்களுக்கு இது டோட்டல் 6.5 ஏக்கரில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2.5 ஏக்கர் மட்டும்தான் சேல் பண்ணுறாங்க. மிச்சம் எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த 2.5 ஏக்கர் பேலன்ஸ் இருக்கிறத நம்ம வந்து இப்போ பிரித்து பிரித்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா 25 சென்ட்டுங்க. ஸோ இந்த போஸ்ட் கம்பத்துலேருந்து இந்த இடத்துல வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 25 சென்ட்டு. இது தனியாக ஒரு 9ஆம் நம்பர் சைட்டு இது. இந்த இடத்துலேருந்து அந்த போஸ்ட் கம்பம் வரைக்கும் 25 சென்ட். ஸோ ரோட்டுக்கு ரைட் சைடில் வருது உங்களுக்கு. எல்லா நிலத்துக்குமே நடுவில் உங்களுக்கு வந்து இந்த பாதை வந்துடும். ஸ்ட்ரைட்டாக கடைசி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. டோட்டல் 6.5 ஏக்கரையுமே உங்களுக்கு ஃபென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, பாதுகாப்பாக இருக்கும். அடுத்து பார்க்குற லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபென்சிங்லேருந்து உங்களுக்கு அப்படியே வரும். இதில் வந்து 50 சென்ட் வருது. நடுவில் ஷெட்டு கிணறோட இந்த சைட் வந்துடுதுங்க. ஸோ 50 சென்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஷெட்டு ஒன்று வரும், கிணறு ஒன்று வருது. கிணறு பார்த்தீங்க அப்படின்னா 130 அடி கிணறுங்க. நடுவில் இருக்கிற ஷெட் ஏதாவது கோழி பண்ணை அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம், வேறு ஹவுஸ் மாதிரி நீங்கள் வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். இது 50 சென்ட் வருதுங்க. இதுக்குள்ளே தென்னங்கன்று இருக்குதுங்க. ஸோ தென்னங்கன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்குள்ளே நட்டுருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு தென்னங்கன்று, கிணறு, ஷெட்டு. ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த இடம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. 50 சென்ட்டுங்க. உங்களுக்கு இந்த தென்னங்கன்று அது போக உங்களுக்கு அந்த பாதைக்கு ரெண்டு சைடுலேயுமே வந்து மரங்கள்லாம் செடி கண்ணெல்லாம் நட்டுருக்குறாங்க. இது எல்லாத்துக்குமே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கிறாங்க. அதனால் மரங்களை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதே இல்லை. உங்களுக்கு இந்த தென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம சொன்ன கிணறு இருக்கு இல்லைங்களா, 130 அடி கிணறு தான். நல்லா உங்களுக்கு 40 அடியிலேயே தண்ணி வந்து இருக்குது. அருமையான கிணறோடு இந்த 50 சென்ட் இருக்குது. முக்கியமாக இந்த கிணறு வந்து இந்த 50 சென்ட்டுக்கு மட்டும்தான். ஸோ இந்த 50 சென்ட் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கிணறு, வேறு யாருக்கும் இந்த கிணத்துல தண்ணி பாசனம் கிடையாதுங்க. ஸோ இந்த தென்னங்கன்று, கிணறு, ஷெட்டோட 50 சென்ட் இருக்குது. பிரமாதமான இடம், வந்து பாருங்கள். 30 அடி பாதை மேலேயே இருக்குது உங்களுக்கு. இந்த தென்னங்கன்று இல்லாமல் பாதை மேலே மரங்கள் நட்டுருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மகிழங்கன்னும் மகாகனியும் வந்து உங்களுக்கு நட்டுருக்குறாங்க. ஸோ அந்த பாதையில் வந்து அங்கங்கே உங்களுக்கு இந்த மரங்களுமே வந்து நட்டுருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இது எல்லாமே ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சது தான். இப்போ மறுபடியும் க்ளீனிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு இன்னும் ரூட் எல்லாமே வந்து க்ளீனாக நீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லா இருக்குது, அருமையான ஒரு இடம். ஸோ நீங்கள் எது போட்டிங்கனாலும் நிலத்துல உங்களுக்கு வந்து மொசு மொசுன்னு முளைச்சி வரும். அவ்வளோ சத்தான பூமிங்க. சுற்றிலுமே விவசாய பூமி தான். நீங்கள் இந்த ரூட்டில் வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த பூமி அமைஞ்சிருக்கிற இடமே உங்களுக்கு வந்து சரவணம்பட்டி keeranur ரோடுங்க. Keeranur to Saravanampatti main road. இப்போ நாம் வந்து நம்ம இருக்கிற பூமியிலேருந்து போலீஸ் ஸ்டேஷன் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா 400 மீட்டரில் இங்கே வந்துடலாம். இந்த ஃபென்சிங் ஒட்டி உங்களுக்கு வந்து ஒரு சின்ன வே ஒன்று ஓப்பன் பண்ணிடுவாங்க, ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று. எல்லாமே சோல்ட் ஆனதுக்கப்புறம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிவாசலுமே இங்கேருந்து பக்கம்தான். ஸோ பள்ளிவாசலுக்கு நேர் பின்னாடி தான் நமக்கு வருதுங்க. இங்கேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ நம்ம கடைசிக்கு வந்துட்டோம், கேட்லேருந்து லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அந்த 30 அடி பாதை வழியாக அந்த லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கே இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா 50 சென்ட்டுங்க. ஸோ இந்த 50 சென்ட்டில் தான் உங்களுக்கு வந்து ஒரு சென்ட் 65,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு அந்த கடைசியில் ஃபென்சிங் தெரியுது இல்லைங்களா? ஸோ அதிலிருந்து லெஃப்ட் வரைக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு சென்ட் 65,000 ரூபாய்க்கு தர்றாங்க. இப்போதைக்கு சென்ட் 65,000ங்கிறது இந்த ஏரியாலேயே எங்கேயும் இல்லைங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சென்ட் வந்து 2.5 3க்கு வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இங்கே மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால் உடனடியாக நீங்கள் வந்து இதை வந்து பார்க்கணும், இது என்னங்கிறது மேற்கொண்ட தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், புக் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேற்பட்ட தகவல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நல்லா அருமையான இடம், சொட்டு நீர் பாசனத்தோட மரங்கள்லாம் இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், பண்ணை வீடு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். நீங்கள் வாங்கி போட்டிங்கனாலும் நிலத்தோட மதிப்பும் உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். எல்லாமே ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு லே அவுட்டும் கொடுப்பாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போய் நீங்கள் நேரில் பார்த்துட்டு எந்த இடம் வேணுங்கிறதையும் சூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக நான் சொன்ன மாதிரி கிணத்தோட உங்களுக்கு வந்து ஒரு ஷெட்டு, எல்லா வசதி தென்னங்கண்ணோட நல்லா கம்மியான ரேட்டில் இன்றைக்கி வந்து வாங்கணும் அப்படின்னா இது ஒரு அருமையான சாய்ஸு. இந்த பூமியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப விலை சென்ட் வந்து 65,000 ரூபாயிலிருந்து வருதுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவி சர்வைலன்ஸ் இருக்குதுங்க. இவ்வளோ பெரிய காடு தோட்டத்துலாம் யாரும் இப்போ சிசிடிவிலாம் வைக்கிறது இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிசிடிவி இருக்குது. ஆஃபீஸ் ரூமில் ஒன்று போட்டிருக்கிறாங்க, முன்னாடி அங்கே போஸ்ட் கம்பத்துலேயும் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மொபைல் ஆக்டிவேஷன் தான். இந்த ட்ரிப் இரிகேஷன்லாம் எங்கேருந்து வேணாலும் அவங்க ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ஆள் வரணும் போகணுங்கிறது இல்லை. செக்யூரிட்டி ஒருத்தர் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ வாங்க, நீங்கள் keeranur வந்தீங்க அப்படின்னா கீரனூர்லேருந்து உங்களுக்கு சரவணம்பட்டி ரோட்டு மேலே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. இதுக்கு நேர் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடுகள்லாம் நிறைய இருக்குது. பின்னாடி அந்த பக்கம் தோட்டங்களும் இருக்குது. இந்த ரோடு தான் உங்களுக்கு keeranur Saravanampatti ரோடு ரூட்டே நான் காமிச்சிருக்கிறேன். அது போக உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன் கொடுத்துருக்குறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த பூமி வந்து உங்களுக்கு சைட்டு பிரிக்கும் போது எடுத்த வீடியோங்க. ஸோ அப்போ எல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி 30 அடி பாதை, அதுவோ ஒவ்வொரு சைட்டையும் நீட்டாக கல் போட்டு எல்லாம் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் உங்களுக்கு சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த வீடியோ பாட்டு போகும்போது உங்களுக்கு எல்லாமே பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கும். ஸோ வாங்க, நீங்கள் நேரில் ஒரு தடவை பார்த்தீங்கன்னாத்தே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். மறந்துடாதீங்க, ஒரு சென்ட்டு 65,000 ரூபாய்ங்கிறது இன்றைக்கி தேதியில் எங்கேயுமே கிடைக்காது. நல்ல அருமையான இடம், பசுமையான இடம், நல்லா விவசாயத்துக்கும் சரி பண்ணை வீட்டுக்கும் சரி 65,000 ரூபாயிலிருந்து இங்கே ஆரம்பமாகுது. ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.